மனிதர்களில் சில பேருக்கு நம்ம லைஃப்பில் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும், எந்த விஷயத்திலையும் எல்லா போட்டிகள்லையுமே நாம தான் ஃபஸ்ட்டு வரணும், காய்ச்சல் தலைவலி அப்படின்னு ஒரு சின்ன கஷ்டம் கூட நமக்கு வராமல் எப்போவுமே இந்த லைஃப்பை ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி ஒரு லைஃப் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அது வரமா இல்லை நமக்கு கிடைச்ச சாபமாங்கிறது இந்த கதை மூலியமாக பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் மணிரத்னபுரின்னு ஒரு அழகான கிராமம். செல்வ செழிப்போட மக்கள் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த அழகான கிராமத்தை மணிவர்மன் அப்படிங்கிற ஒரு அரசர் ஆண்டு வந்தார். நல்ல வீரத்துக்கும் வெற்றிக்கும் அவரோட எடுத்துக்காட்டாவே அந்த கிராமத்துக்கு இருந்தார். ஆனால் அவருக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. தனக்கு மரணம்னு ஒன்று வரவே கூடாதுன்னு அவர் ரொம்பவே ஆசைப்பட்டாரு. தன்னை எதுக்கிறதுக்கோ தன்னோட நாட்டை அபகரிக்கிறதுக்கோ எந்த ஒரு எதிரியுமே இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சாரு. அதனால மரணமே நமக்கு வராம இந்த நாட்டை எப்பவும் போல நம்ம ஆட்சி செய்யணும்னு யோசிச்சாரு. இதுக்காக தான் என்ன செய்ய வேணும்னு அரண்மனை அறிஞர்கள்கிட்டயும் புலவர்கள்கிட்டயும் நிறையவே ஆலோசனை பண்ணாரு. அவங்கெல்லாம் கொடுத்த ஆலோசனைப்படி நிறைய கோயில்களுக்கு போனாரு, நிறைய மடங்களுக்கு போய் நிறைய தவமெல்லாம் செஞ்சாரு. உலகம் முழுக்க இருக்க புகழ்பெற்ற கோவில்களுக்கு எல்லாமே போயிட்டு வந்தாரு. ஆனா அவர் எதிர்பார்த்தது போல எதுவுமே நடக்கல. கடைசியா ரொம்பவே வருத்தமாகி ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. நடந்து போயிட்டே இருக்கும்போது காட்டுக்குள்ள தூரத்துல ஒரு ஒளிப்பிம்பம் அவர் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இந்த வெளிச்சம் எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வெளிச்சத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. தூரத்துல ஒரு மரத்தடியில ஒரு முனிவர் தவம் செஞ்சுட்டு இருக்காரு. அவரை பார்த்ததுமே அவரை வணங்கிட்டு ரொம்ப பணிவோட, ஐயா எனக்கு சாகா வர வேண்டும், அதுக்கு நான் என்ன செய்யணும்னு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்குறாரு. முனிவர் சொல்றாரு, நீங்க கேட்குற வரம் சுலபமாக கிடைக்கக்கூடியது இல்லை, ஆனால் உங்களை பிடிச்சதால நான் அந்த வரத்தை உங்களுக்கு சொல்றேன்னு சொல்றாரு. இந்த வரம் உங்களுக்கு கண்டிப்பா வேணுமான்னு நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிட்டு சொல்லுங்கன்னு சிரிச்சுட்டே சொல்றாரு. மன்னர் ரொம்ப பிடிவாதமா எனக்கு இந்த வரம் கண்டிப்பா வேணும்னு சொல்றாரு. இந்த காட்டுல மேற்கு திசை பக்கமா நடந்து போயிட்டே இருங்க. கொஞ்ச தூரத்துக்கு அப்புறம் ஒரு பாதை உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். மறுபடியும் தொடர்ந்து நடங்க. தூரத்துல ஒரு குகை வெளிச்சத்தோட உங்களோட கண்ணுக்கு தெரியும். அந்த குகைக்குள்ள மறுபடியும் நடக்க ஆரம்பிங்க. குகையோட வெளிச்சம் எந்த அளவுக்கு போகுதோ அது வரைக்கும் நடங்க. கடைசியா குகையோட முடிவுல ஒரு வெள்ளை நிற அருவியை நீங்க பாப்பீங்க. அந்த அருவியிலிருந்து தண்ணி எடுத்து குடிங்க, நீங்க கேட்ட வரம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. மன்னரும் அந்த முனிவர் சொன்னது போலவே பல நாட்கள் கடந்து அவர் சொன்ன இடத்த அடையிறாரு. அந்த அருவியை பார்த்ததுமே மன்னருக்கு சொல்ல முடியாத சந்தோஷம் வருது. அந்த அருவியை சுத்தியுமே பல மான்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாமே இருக்கு. பார்க்கறதுக்கு அந்த அருவி ரொம்பவே அழகா இருக்கு. தான் கேட்ட வரம் தனக்கு கிடைக்க போற சந்தோஷத்துல அந்த அருவியில இருந்து தண்ணி எடுத்து குடிக்க போறாரு. இதை பார்த்துட்டே இருந்த அன்னப்பறவை ஒண்ணு அவர் கைகள்ல இருந்து தண்ணியை தட்டி விடுது. தான் இத்தனை நாள் எதிர்பார்த்து காத்திருந்த சாகா வரம் நமக்கு பக்கத்துல இருந்தும் கிடைக்க விடாம இந்த பறவை தடுத்துருச்சேன்னு கோவத்துல அந்த பறவையை நோக்கி அம்பு விட பாக்குறாரு. அப்போ அந்த அன்னப்பறவை கொஞ்சம் பொறுமையா இருங்கள் அரசே அப்படின்னு பேச ஆரம்பிக்குது. ஒரு பறவையால எப்படி பேச முடியும் அப்படின்னு அதிர்ச்சியில அந்த அரசர் அப்படியே அந்த பறவையை பாக்குறாரு. அவசரப்பட்டு இந்த தண்ணியை நீங்க குடிச்சிடாதீங்க, இந்த தண்ணியை குடிக்கிறது வரம் கிடையாது, சாபம்தான் அப்படின்னு அந்த பறவை சொல்லுது. இந்த தண்ணியை குடிச்சா நோய் நொடிகள் எதுவுமே இல்லாம சாகா வரம் நமக்கு கிடைக்குமே, அது எப்படி சாபமாகும் அப்படின்னு அந்த பறவையை பார்த்து கேட்குறாரு. இந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சாகா வரம் கிடைக்கிறது உறுதிதான். நானும் இந்த தண்ணியை குடிச்சிருக்கேன். இப்போ என்னை எதிர்க்க எந்த பறவைகளுமே இல்லாமல் பறவை கூட்டத்துக்கே ராஜாவா நான் இருக்கேன். ஆனால் என்ன பயன்? என் கூட பிறந்த எந்த பறவைகளுமே என் கூட இல்லை. என்னோட வயது சுமார் 300 ஆண்டுகள் இருக்கும். என் கூடவே பிறந்த அண்ணன், தங்கை, தம்பி பறவைகள் எல்லாமே அவங்களோட காலம் முடிஞ்சதும் இறந்துட்டாங்க. எந்த காயம் பட்டாலும் எனக்கு தானாவே சரியாயிடும். என் கூட பேசி ஆறுதலாக இருக்கக்கூட எந்த பறவைகளுமே என் கூட இல்லை. இப்படியே இருந்து இருந்து இந்த பறவை வாழ்க்கையே எனக்கு வெறுப்பாகிடுச்சு. தற்கொலை செஞ்சுக்கலாம்னு நினைச்சா கூட மரணம் எனக்கு வரவே மாட்டேங்குது. இந்த வாழ்க்கையை நான் எதுக்காக வாழ்றேங்கிற அர்த்தமே இல்லாமல் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒருவேளை நீங்கள் இந்த தண்ணியை குடிச்சு உங்களுக்கு சாகா வரம் கிடைச்சதுன்னா உங்க கூட பிறந்தவங்க, உங்க ஊர் மக்கள் யாருமே உங்க கூட கடைசி வரைக்கும் இருக்க மாட்டாங்க. கட்டிய மனைவி, பெற்ற பிள்ளைகள்னு யாருமே இல்லாமல் தனியாக தான் நீங்கள் இருக்கணும். தனிமைங்கிறது எவ்வளவு கொடுமையான வலி தரும் அப்படின்னு எனக்கு தெரியும். அந்த வலியை நீங்கள் அனுபவிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு அந்த அன்னப்பறவை அரசர்கிட்ட தன்னோட வலியை சொல்லி முடிக்குது. இதை எல்லாமே கேட்டுட்டு இருந்த அரசர் யோசிக்கிறாரு. அப்போ நம்ம இந்த தண்ணியை குடிச்சோம்னா மனைவி, மக்கள், உடன் பிறந்தவர்கள், கிராம மக்கள்னு யாருமே நம்ம கூட இருக்க மாட்டாங்க. அப்படின்னா சாகா வரம் கிடைக்கிறது வரம் இல்லை, சாபந்தான் அப்படின்னு அவர் தெளிவடைஞ்சிட்டாரு. இப்போ அந்த பறவைக்கு நன்றி சொல்லிட்டு அந்த குகையிலிருந்து வெளியே வந்து கிராமத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த கதையை பற்றின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. லைஃப்ல நிறைய பிரச்சனைகள் வரலாம் போகலாம். உங்களோட மனசை எப்பவுமே அமைதியாக வச்சுக்கோங்க. மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி.